மாப்பிள மச்சான் பிரச்சனையில இருந்த குடும்ப அரசியல் சண்டை டேக் டைவர்ஷன் போட்டு அப்பா மகன் முட்டல் மோதலா மாறி போய் கிடக்கு. கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லாத சபரீசனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதா உதயநிதி நினைக்கிறாரு. அட அது கூட பரவாயில்லைங்க. இளைஞர் அணிக்கு அறுபது சீட் உறுதின்னு சொன்ன stalin மீதி நூறு சீட்டுக்கு வேட்பாளர்களை செலக்ட் பண்ற பொறுப்பை சபரீசன் கையில கொடுத்துட்டாராம். தம்பி, அது அரசியல் வியூகம், ஐடி விங் கணக்குன்னு ஏதேதோ சொல்லி பார்த்தோம் உதயநிதி சமாதானம் அடையலையாம். திமுகவுல எப்பவும் போல நடக்கிற தலைவருக்கு பாராட்டு விழா இப்பவும் நடந்திருக்கு. முதல்வர் stalin க்கு நேரு ஸ்டேடியத்துல நடந்த அந்த பாராட்டு விழாவுக்கு கூட போகாம உதயநிதி கோவத்துல இருந்திருக்காரு. சீட்ல இருந்த துரைமுருகன் அந்த நிகழ்ச்சி முழுக்க தூங்கிட்டு இருந்தாரு. உதயநிதி சீட்லயே இல்ல. சீனியரும் அப்படி இருக்காங்க, ஜூனியரும் இப்படி இருக்காங்க. இதை எங்க போய் சொல்றதுன்னு புலம்பி இருக்காரு stalin. சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் நடக்க போகுது. முக்கியமான பிரச்சனைகளை பேசணும். கட்சியில மாற்றம் வரப்போகுது. பொதுக்குழு கூட போகுது. அமைச்சர்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயம் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எல்லாரும் கட்டாயம் மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வந்துடுங்கன்னு அழைப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா கட்சியோட குடும்ப வாரிசுன்னு முண்டாசு கட்டி நிக்கிற உதயநிதியோ துணை முதலமைச்சரா இருந்தும் கூட திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கலந்துக்கலையா. ஆளு எங்கன்னு தேடுனா நாகர்கோயில் பக்கம் ரூம் போட்டு தங்கி இருக்காருன்னு சொல்லிட்டாங்களாம். இவரை நம்பித்தான தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு போஸ்டிங் கொடுத்தோம், இப்படி பண்ணா எப்படி அண்ணேன்னு துரைமுருகன்ட்ட கேட்டாராம் stalin. மனசுக்குள்ள சிரிச்ச துரைமுருகன் எல்லாம் சரியா வரும்னு எஸ்கேப் ஆயிட்டாராம். திமுக கட்சியில ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு பொறுப்பு கொடுக்க கட்சி முடிவு செஞ்சிருக்காங்க. அதுல தன்னோட ஆதரவாளர்களை அதிகமா உள்ள கொண்டு வர உதயநிதி ஆசைப்பட்டாராம். சென்னையில தனக்கு நெருக்கமான ஒருத்தரை மாவட்டமா கொண்டு வர உதயநிதி ரெக்கமெண்ட் பண்ணாராம். ஆனா மயிலை வேலுவுக்கு ஆதரவா நின்னு சேகர் பாபுவும் மா சுப்பிரமணியனும் நேரடியா stalin ட்ட பேசி தடுத்துட்டாங்களா. உதயநிதிக்கு நெருக்கமா இருக்கிற தூத்துக்குடி ஜோயலுக்கு தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை பிரிச்சு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுங்கன்னு கேட்டாராம் உதயநிதி. ஆனா எங்க மாவட்டத்தை பிரிக்க வேண்டாம்னு கீதா ஜீவனும் அனிதா ராதாகிருஷ்ணனும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா. சேப்பாக்கத்துல உதயநிதிக்கு உதவியா இருக்கிற சிற்றரசுவோட பவரை குறைக்கவும் பிளான் நடக்குதாம். இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்துதான் கருணாநிதிக்கு எதிரா அழகிரி கிளம்புன மாதிரி stalin க்கு எதிரா உதயநிதி ரூட் போடுறாராம். மாப்பிள்ள மச்சான் பிரச்சனை கட்சியவே காலி பண்ண கிளம்பிடுச்சு.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.